அப்படி நடித்ததுனால தான் இன்றைக்கி சங்கரதாசாமி, உங்கள் சோறு போடுற சங்கரதாசாமி, இன்றைக்கி இருக்கிற வீடு, நான் போட்டிருக்க துணிமணி, எல்லா சம்பாத்தியமும் அந்த சங்கரதாசாமி அவர் கொடுத்த பிச்சை.
ம்.
ஏன்னா தொழிலுக்கு நான் பயந்து நடித்ததுனாலே கரெக்டாக அடுத்த சீனு வர்றதுக்குள்ளே நான் ரெடி சைடில் நிற்பேன்.
ம்.
இப்போ உள்ளவங்க பெட்டிக்கார ரெண்டு பாட பாட சொல்லு, அந்த பாட சொல்லு, அசால்றானுங்க. நாடகத்தை மனசில் தெய்வமாக நினச்சோம்னா நம்ம சாகிறது வரைக்கும் நல்லா இருப்போம். நல்லா கண்டினியூ.
ம்.
இங்கேருந்து நாடகத்தில் வேனில் போகிறோம், வேனில் பொம்பளை பிள்ளைங்க படுத்துறதுங்க, ஒரு சீட்டில் படுத்துறதுங்க.
ம். ம்.
போய் இந்த ஊருக்குள்ளே போனவுடனே மைச்சீடி சத்தம் அது கேட்டு எந்த நேரம் தூக்கம் வரும்னு தெரியல. அந்த நேரம் படக்குன்னு எந்திரிச்சு நம்ம உட்காந்துருந்தோம்னா நல்லாயிருக்கும்.
ம். ஆமா.
அங்கே அந்த கோட்டை சத்தத்துலேயும் படுத்தமானக்கு இருக்கிறது.
ம்.
அப்போ வெளியே இருந்து பார்க்குறேன், எவ்வாறு இப்படி தாண்டா இருக்கும், தூங்கிட்டு வர ஆளுங்க எவ்வாறு பேசுகிறாங்க ஒரு சில ஊர்கள்.
ம்.
ஏன்னா கொட்டோக்குள்ளே போன உடனே படக்குன்னு பெட்டி எடுத்து வச்சு பவுடரை போட்டு நம்ம ரெடி ஆகும் அப்படின்னா ஊருக்காரனுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
உள்ளே போன உடனே காத்தாடியை போட்டு படுத்துடுறது.
ம். ம்.
அப்போ தொழிலுக்கு என்ன ஒரு மரியாதை இருக்குது? நம்மளுக்கு அட்வான்ஸ் கொடுத்து சாப்பாடு போட்டு நம்மளை நடிக்க வச்சு முன்னே உட்காந்து நம்மளை பார்த்துக்கிட்டு அவனை தெய்வமாக நினைக்கணுமா இல்லையா? அந்த ஊரை தெய்வமாக நினைக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
நான்லாம் முதல்ல நீங்கள் நம்பினாலும் சரி, யார் நம்பாட்டாலும் சரி, எனக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா?
ம்.
4.50 பைசா.
2 ரூபா.
4.50 பைசான்னு எவ்வளவு?
2 ரூபா.
2 ரூபா. இந்த 2 ரூபாய்க்கு நான் நடிகன் அப்படின்னு காமிக்கணுன்றக்காண்டி 3 ரூபாய்க்கு ரிக்ஷா வச்சு போகிறேன்.
ம். ம். ம்.
3 ரூபா ரிக்ஷா வச்சு போகிறேன் நான். போய் கால் நாடகம் முடித்தோடனே அந்த ஏசன்ட்டு எனக்கு 2 ரூபா கொடுக்குறாரு. 2 ரூபா கொடுத்து இப்படி என்ன சொல்கிறேன், 2 ரூபா கொடுத்து பெருசு இல்லை, கொடுத்து என்ன சொல்கிறாரு, டேய் என் நாடகம் பூரா நீ தாண்டா இனிமே,
ம்.
அருமையாக இருந்துச்சுடா, ராத்திரி நல்லா பாடிட்டடா, என் நாடகம் பூரா நீ தான் சொன்ன வரங்க.
ம்.
அந்த சொன்ன சொல்லி எனக்கு எக்கச்சக்கம் லாட்ரி சீட்டு பரிசு விழுந்த மாதிரி.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு ஒரு நாடகம் கூட கொடுக்கல செய்யலை.
ம்.
ஆமாம், இன்னைக்கு 3 3.5
அது வந்து உங்களுக்கு என்ன, அது அரங்கேற்ற நாடகமா? அது என்னது?
அரங்கேற்றம் நாடகம்ன்றது எங்கள் தெருவில்.
ம்.
எங்கள் தெருவில் நம்ம எஸ்ஆர் கோபி அவங்க அப்பா போஸு, நாங்கள் எல்லாம் சேர்ந்து வசூல் பண்ணி சந்திரமாரியம்மன் இந்த பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கு.
ம். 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 ம்.
அப்போ ஒரு கூரை குடிசை, அதில் சாமி. அங்கே தான் முத முத எனக்கு பிடிக்கலங்க அந்த நாடகமே எனக்கு பிடிக்கல, எங்கள் அப்பாவோட போகட்டும் அப்படின்ட்டு நான் வெறுத்து தான் இருந்தேன்.
ம்.
நான் அப்போ சும்மா இருக்க மாட்டேன். இந்த ஏதாச்சும் காமெடி பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு சிரிச்சு எல்லாத்தையும் சிரிப்பு காட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருப்பேன். இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை மேடையில் ஏற்றி விட்டாங்க. மேடையில் ஏற்றி விட்டோன்னே பூரா மட்டும் பொம்பளை பிள்ளைங்க பூரா கலரும் முறுக்கு மாலையும் பூரா நிறைய கொண்டு மேடையில் போட்டோன்னே எனக்கு குஷி கிளம்பிருச்சு.
ம். ம்.
நல்லா குஷியானவுடனே எனக்கு அதில் ஒரு ஆர்வம் வந்துருச்சு.
ம்.
அப்புறம் தான் அரங்கேற்றம் அங்கே பண்ணது. அந்த சாமியை மறக்க முடியாது, செய்ய முடியாது. அங்கே அப்படியே அதே நேரத்தில் ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
ம்.
அது என்னால் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாது. கம்மாச்சூரங்குடின்னு சாத்தூர் பக்கம்.
ம். ஆமாம்.
நீங்கள் வந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
வந்திருக்கேன்.
அந்த ஊரில் செல்லையா தேவர்னு ஒரு இருந்தார்.
ம்.
அவர் இங்கே வந்து ஒரு வீட்டுக்கு அவர் தங்கச்சி இங்கே கட்டி கொடுத்துருக்கு.
ம்.
யார்? ஆர்பி உதயகுமாருடைய பெரியப்பா சம்சாரம்.
ம்.
இங்கே கட்டி கொடுத்துருக்கு. இங்கே கட்டி கொடுத்த உடனே அவர் என்னைய பார்த்து விட்டு, டேய் எங்கள் ஊரில் நாடகம் போடுவாங்க, நீ வா உன்கிட்ட பேசி விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் வாடான்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
நான் அடுத்த வாரம் எப்படா வருதுன்னு காத்து கிடந்து பக்கத்தில் ஒரு வீட்டில் ஒரு 500 ரூபா கடையை வாங்கிட்டு இங்கேருந்து அந்த ஊருக்கு போயிட்டேன்.
ம். ம். ம்.
500 ரூபா இல்லை, 5 ரூபா.
அப்படி சொல்லுங்க. அதான் இன்னைக்கு.
5 ரூபா கடையை வாங்கிட்டு போகிறேன்.
ம்.
பஸ்ஸு சார்ஜு 3 ரூபா 50 பைசா, 3000 ரூபா.
ம். ம். ம்.
இங்கேருந்து 3000 ரூபா கொடுத்து அந்த ஊருக்கு போயிடுறேங்க. ஊருக்கு போனேன்னா மத்தியானம் 3 மணிக்கெல்லாம் அந்த ஊருக்கு போயிட்டேன்.
ம்.
ஊரில் போனால் ஒரு கொஞ்சம் இல்லை.
ம்.
எனக்கு இந்த கிராமங்களை பற்றி எனக்கு தெரியாதா?
ம்.
ஒரு காட்டு வேலைக்கு போயிடுச்சுங்க. பூரா காட்டு வேலைக்கு போன உடனே நான் போய் ஊரில் போய் பார்க்குறேன். சும்மா நான் கட்டு கட்டு 4-5 பேர் இருந்தாங்க. பசி வேற. அதுக்குள்ளே காரா சேவு என்கிட்ட 1,000 ரூபா இருக்குது மிச்சம்.
ம். ம்.
3000 ரூபா பஸ் சார்ஜ் 1,000 ரூபா இருக்குது. ஒரு 4 நாளுக்கு காரா சேவு வாங்கி தின்னு விட்டு தண்ணியை குடிச்சு படுத்திருந்தேன்.
ம். ம்.
ராத்திரி 6 மணி 7 மணியை போல் காட்டுக்கு போன ஜனங்களே வந்துருச்சுங்க. அந்த செல்லையாத்தேவர் வீடு வந்துட்டாங்க.
ம்.
அதுக்கு பிறகு சோறே பொங்குறாங்க இங்கே கிராமத்தில்.
ம்.
அது வரைக்கும் இருந்துட்டு சோறு பொங்கினாங்க, சாப்பிட்டு இந்த மாதிரி மதுரையிலேருந்து ஆள் வந்திருக்காங்க நாடகம் பேசுறதுக்கு அப்படின்னோடனே அங்கே உள்ள முக்கியமான பெரியவங்க ஆளுகெல்லாம் சேர்ந்து அப்போ அந்த ஊருக்கு ஒரு முக்கியமான ஒரு நாடக கலாரசி நல்ல பையன் சொல்லி ஒருத்தர், நல்ல நாயக்கர், அவர் தலைமையில் தான் ஒரு கூட்டம் போட்டு, வாப்பா உட்காரு, உனக்கு என்னென்ன நாடகம் தெரியும் உனக்கு?
ம். ம்.
நான் சின்ன பையன் இல்லை, எனக்கு தெரியாதுங்க.
ம்.
என்னென்ன நாடகம் தெரியும்? எனக்கு வள்ளி திருமணம், கட்டபொம்மன் நாடகம், ஹரிச்சந்திரா இதெல்லாம் தெரியும். பவளக்கொடி உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. பவளக்கொடி செஞ்சிருவேன். நான் சொல்லி சொல்லி கொடுத்தா செஞ்சிருவேன், கேட்டது செஞ்சிருவேன்.
ம்.
அவ்வளோ கூடிய நாடகம் போடணும், இன்னும் வேணும். யார் யாரை கேட்குறாங்க? திண்டுக்கல் நாகராஜன், SP Meena, KMP harmonium,
ம். ம். ம்.
Natarajan Balan இருக்கா அப்படியே அவங்க அப்பா, நடராஜன் மிருதங்கம், சென்னை மணி கிருஷ்ணர்,
ம். ம்.
அதில் நீ பப்புன்னு போட்டுக்க அப்படிங்காட்டி எவ்வளவு கேட்குறேன்றாங்க. நான் 1000 ரூபா கொடுங்கன்றேன்.
ம்.
நாடகத்துக்கு மொத்தம் 1000 ரூபா கொடுங்க அப்படின்றேன்.
ம்.
அவங்க வந்து 700 ரூபாய்க்கு மேலே அங்கே தரமாட்டோம் அப்படின்றாங்க.
ம். ம்.
போக்குவரத்து பஸ் சார்ஜ் எல்லாம் உள்பட 700 ரூபா.
ம்.
அவ்வளோலாம் கட்டாதுங்க, நானும் கூட எனக்கு சம்பளமே கூட வேண்டாம், நடித்தா போதும் அப்படின்னு சொல்லி அந்தான்னு சொல்லி நான் 800க்கு மேலே 800 வரைக்கும் வந்துட்டேன்.
ம்.
அவங்க என்கிட்ட கொடுக்குற மாதிரி தெரியல.
ம்.
இனிமேல் முக்கியமான சமாச்சாரம், எனக்கு கொடுக்குற மாதிரி தெரியல.
ம்.
நான் சின்ன பையலாக இருக்கிறது அப்படின்னால, தம்பி நீங்கள் போ, மதுரைக்கு போ, நாங்கள் அங்கே வர்றோம், உங்கள் சங்கத்தில் வச்சு பேசுவோம், நீ சங்கத்தில் இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அப்போ என்னை வர சொன்ன செல்லையா தேவர் அவர் சாத்தூருக்கு போயிட்டார், ஏதோ ஒரு வேலையா, அவர் இல்லை. அப்போ என்ன பண்ணிடுறேன், என்னோட போக சொல்கிறாங்களே, நம்மகிட்ட செலவு காசு இல்லைன்னு அவங்கள்ட்ட காசு கேட்க வேற எனக்கு ஒரு வெக்கமாக இருக்குது.
ம்.
தன்னு காலையில் 6 மணிக்கெல்லாம் பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் ஏறி நேராக விருதுநகர் வந்துட்டேன்.
ம்.
அது வரைக்கும் தான் காசு இருந்த காசுல விருதுநகர் வரைக்கும் வந்துட்டேங்க.
ம். ம்.
விருதுநகர் வரைக்கும் வந்துட்டு விருதுநகர்ல இருந்து பாலவனத்தம்னு ஒரு ஊர், ரோட்டு மேலே இருக்குது.
ஆமாம், ம்.
அங்கே நம்ம சொந்தக்காரர் இருக்காங்க.
சரி.
அங்கே போய் காசு வாங்கிட்டு போகிறோம் அப்படின்ட்டு விருதுநகர்ல இருந்து பாலவனத்து வரைக்கும் நடந்திருக்கேன்.
ம்.
நடந்து அங்கே போனோன்னே அவரை விருதுநகருக்கு போயிட்டாரு, ஏதோ சோழியா போயிட்டாரு அப்படின்னு வீடு பூட்டி கிடக்கு.
ஐயய்ய!
வேறு யாரும் எனக்கு தெரிஞ்ச ஆள் இல்லை.
ம்.
என்னடா கடவுளை அப்படின்னு சொல்லி மறுபடி அங்கேருந்து அருப்புக்கோட்டைக்கு
ம்.
ஒரு மாட்டு வண்டி வந்துச்சு. அந்த மாட்டு வண்டியில் ஏறிக்கிட்டு அது ஒரு 4 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போனோன்னே அந்த வண்டி திரும்புது.
ம்.
இறங்கிட்டேன். இறங்கி அருப்புக்கோட்டை வரைக்கும் நடக்கிறேன்.
ம்.
அப்போ நட எனக்கு தெரியல, சின்ன பிள்ளை பேசி பேசி அருப்புக்கோட்டை போயிட்டேன்.
ம்.
அருப்புக்கோட்டை போய் அங்கே ஒரு நாடார் வீட்டு பையன் வெள்ளைக்கண்ணு வெள்ளைக்கண்ணு ரைஸ் மில்லில் வேலை பார்க்குறேன்.
ம்.
அவன்கிட்ட போனவுடனே என்னடா இப்படி ஒரு எனக்கு சாப்பிடாம கண்ணெல்லாம் உள்ளே போய் இன்னொன்று பாருங்க, இங்கோட முதல் சாப்பிட்றா அப்படின்ட்டு பக்கடாவும் ஒரு டீயும் வாங்கி கொடுத்தேன்.
ம். ம்.
அதை சாப்பிட்டு வேறு எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு மதுரைக்கு பஸ் ஏற்றி விடு அப்படின்னு. அப்போ மதுரைக்கும் அருப்புக்கோட்டைக்கும் முக்கல்ரைக்கு 6 ரூபா 80 பைசான்னு வைங்களேன், 85 பைசா.
ம்.
அவன் டிக்கெட் எடுத்து எனக்கு மதுரைக்கு ஏற்றி விட்டான். 7 மணிக்கு மதுரைக்கு வருது.
ம்.
வந்து வீட்டில் வந்து இறங்குறேன். அந்த ஊரை நாடகம் பேசுன வந்தேன்ல, அந்த ஊருக்காரைய வீட்டில் உட்காந்துருக்காங்க.
ஆமாம். ஆ.
அந்த செல்லையா தேவர் சொன்னார்ல, அவர் இப்படி சத்தம் போட்டிருக்காரு, அந்த பையன் வந்தானே செலவுக்கெல்லாம் கொடுத்தீங்களா வச்சிங்களா என்ன செஞ்சுக்கிறது அப்படின்னு எக்கத்தக்க சண்டை போட்டிருக்காரு.
ஆமாம், அவர் வந்து ஆ. ம்.
அவர் நேராக இங்கே வந்துட்டாங்க.
ம்.
இங்கே வந்து இங்கே வாழ தம்பி, உனக்கு நீ 800 ரூவா கேட்டில, 850 ரூபாய் வாங்கிக்க, உங்கள்கிட்டயே கொடுக்க சொன்னார் உங்கள் அண்ணன் செல்லையா தேவர்.
ம். ம். ம்.
அப்படி சொல்லி 850 ரூபான்னு பேசி என்கிட்ட 200 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ம்.
காலையில் எந்திரிச்சு நான் திண்டுக்கலுக்கு போயிடுறேன், இந்த நாகராஜனை அட்வான்ஸ் கொடுக்க.
ம்.
அப்புறம் மம்சாபுரம் சண்முக சுந்தரம் மம்சாரத்துக்கே போகிறேன்.
ம்.
அங்கே போன சிறுவிடிப்புத்தூர்லேருந்து மம்சாபுரத்துக்கு ஒரு வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு போகிறேன்.
ம்.
போய் அங்கேருந்து வரும்போது வண்டி வேறு பஞ்சராக போச்சு.
ம்.
தள்ளிக்கிட்டே வந்து அந்த ஊர் நாடகத்தில் அப்படி எனக்கு ஒரு சோதனைகள்
ம்.
அருமையாக நடத்தி கொடுத்தேன்
ம்.
அந்த கம்மாச்சரங்குடியில். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் இல்லாமல் நாடகம் போட மாட்டாங்க. இப்படி 50-55 வருஷம் ஆக போகுது, நான் இல்லாமல் நாடகம் போட மாட்டாங்க.
ம். ஓ.
வேறு பபூன் டான்ஸை போட்டாலும் அவர் வந்து ஏதாச்சும் ஒரு சீன் செய்யட்டும், அல்லது அவரை வந்து 2 பாட்டு பாடட்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊர் என்னைய வாழ்நாளை மறக்க முடியாத ஒரு ஊர்.
ஓ. ம். ம். இப்போ அந்த சைக்கிளில் போய் அட்வான்ஸ் கொடுத்தீங்களே, அப்புறம் அது மாதிரி திண்டுக்கல் நாகராஜன் ஐயா பார்க்குறதுக்கு நேரடியாக போனீங்க.
ஆமாம், திண்டுக்கலுக்கே போயிட்டேன்.
ஏன் சங்கத்தில் தானே இப்பெல்லாம் பண்ணுறோம் முதல்ல?
அப்பெல்லாம் கால்ரு வசதியெல்லாம் கிடையாது.
அப்படி இல்லை, தனித்தனியாக தான் இது பண்ணணும்.
ஆமாம், முக்கியமான ஒரு ஜெயராம் சொல்லி ஒருத்தர் இருந்தார், சைக்கிள் கடை வச்சிருந்து.
ம். ம்.
அவர்கிட்ட ஒரு முக்கியமான நடிகர் காலண்டர் போட்டிருப்பாங்க.
ம்.
இவர் திண்டுக்கல் நடிகர் சங்கம்ல, அதனால திண்டுக்கலுக்கே நான் போகிறேன்.
ஓ. ம்.
போய் அவர் மக ஒன்று இருந்துச்சு, அது வந்து புலந்துறேன்.
ம்.
அவர் ராஜபாட்டு.
ம்.
2 பேருக்கும் 150 ரூபா சம்பளம், 2 பேருக்குமே கொடுத்து.
ம். ரெண்டு பேருக்கும். ம்.
எங்கள் அப்பா பேரை சொன்ன உடனே அவர் சரி வர்றேன் அப்படின்ட்டார்.
ம்.
இல்லை அவர் 200 ரூபாய்க்கு குறைஞ்சி வரமாட்டார்.
ம்.
எங்கள் அப்பா பேரை சொன்னோடனே 150 ரூபாய்க்கு என்றார். கலாச்சேரி தான் டான்ஸு எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்துச்சு பவளக்குடியில்.
ம். ம்.
முத்துமணின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் மேட்டெல்லாம் சொல்லி சொல்லி கொடுப்பாரு.
ம்.
அதே மாதிரி போய் நடிச்சிட்டு
ம்.
எனக்கு என்னென்னா அப்போ அந்த 2 குரலில் பாடுவேன்.
ம். ம்.
காவியமா நெஞ்சில் ஓவியமான்ற பாட்டை 2 குரல், லேடிஸு ஜென்ஸ் குரலையும் பாடுவேன்.
ஆ. அப்படியா?
அந்த பாட்டு தான் எனக்கு நாடக உலகத்துக்கு எனக்கு ஒரு ஏணி.
ஆஹா. ம்.
அதுதான் மக்கள்லாம் என் மேலே ரொம்ப
ஆனா இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுறது கடவுள் அமைத்து வைத்த மேடை தானே.
அதுதான்.
அது நல்லா பாடி நல்லா பேர் வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பாட்டும் வந்துருச்சு.
ஓ.
ஆமாம், இது இன்னைக்கு எங்கே ஒன்று நான் சத்தியகீர்த்தி போட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஆனால் இந்த பாட்டை பாடுங்க அப்படின்றவாங்க.
ம்.
இல்லையா, நான் அழுதுகிட்டு பாடணும், இது சோக நடிப்பு, இதில் போய்கிட்ட பாட சொல்றீங்கள, அது எப்படியும் நீங்கள் பாடிடுங்க.
ம்.
கொஞ்சம் ஒரு சில ஊர்களை மைக்கு தூக்கி உள்ளே வச்சு கொடு, உள்ளே இருந்துக்கிட்டே பாடியிருக்கேன்.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த பாட்டு அப்படி.
இப்போ காவியமா ஓவியமா பாடல் வந்து இப்போ இன்னைக்கு பாடுவீங்களா லேடிஸ் வாய்ஸில்?
இல்லை, அது எனக்கு வர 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 தொண்டை ஒரு மாதிரி ஆச்சு.
பாட முடியாது. ஆ. ஆ.
எங்கள் ஆண்டு விழா தமுக்க மைதானத்தில் எங்கள் ஆண்டு விழா நடந்துச்சு.
ம்.
அப்போ ஆர்கெஸ்ட்ரா போட்டிருந்தாங்க.
ம்.
அதில் அந்த பாட்டை பாடினேன்.
ம்.
கர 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 கரன்னுச்சு. எங்கள் அப்பா சொன்னார், இனிமேல் அந்த பாட்டை பாடாதாரா, வெளியே நல்லா இல்லை அப்படின்னாரு.
ஓ. ம்.
அதில் இருந்து நான் பாடிட்டேன்.
சரி சரி சரி.
ஒவ்வொரு பாட்டுக்கும் இப்போ பப்புன் தங்கவேலு அப்படின்னா மலை சாய்ந்து போனால் அந்த பாட்டு அவருக்கு எங்கே போனாலும் பாட சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
திருச்சி அடைக்கல சாமி அப்படின்னா குற்றம் புரிந்தவன்,
ம். ஓ.
அந்த டைலாக்கெல்லாம் பேசி ஒரு அரை மணி நேரம் அந்த பாட்டு போடுவாங்க.
ம். ம்.
இன்னைக்கு நாடகக்காரன் உனக்கு துண்டை கிண்டை கட்டி போச்சுன்னா அடைக்கல சாமி செஞ்சிருவாங்க.
ம். ஓ.
அவர் மாதிரி ஒரு அசுர தொழிலாளியே, சங்கீதம் படிச்சிருக்கலாம், மற்றவங்கெல்லாம் நிறைய செஞ்சிருக்கலாம்.
ம். ம்.
உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி ஒரு ஹார்மோனியம்னா அடைக்கல சாமி தான்.
ம்.
வண்டி இண்டி ஒரு ஊர்லாம் நான் வண்டி பஞ்சர் ஆகி வண்டி போய் லேட் ஆகிட்டு இருக்கு, அவர் பெட்டி வச்சுக்கிட்டு அவர் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காருங்க.
ம்.
நான் பதறாம வேனில் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவர் இப்போ ஊரில் கரைச்சல் பொறுக்க மாட்டாமல் இவர் பெட்டியை திறந்து வச்சு விருத்தம் பாடி அதை பாடி நின்று இவரே நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்புறம் நாங்கள் போய் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு யார் டீம் அருணும் அப்பா, அப்படி ஒரு மறக்க முடியாத ஒரு தொழிலாளி, உழைப்பாளி.
ம். ம். ம்.
நீங்கள் பராசக்தி படம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அதில் சிவாஜி கணேசனோட ஏழை விடுறாங்கன்னு தம் கடிச்சிட்டு வருவார்ல ஒரு ஆள், இன்னி பண்ணி பார்த்தா பாருங்க, அது அவர் தான் அடைக்கல சாமி தான்.
ம். ஆ. அப்படியா?
ஆமாம்,
ஆ, சரி.
இந்த மாதிரி கல்யாணி வீடு ஏலம் விட போகிறாங்க அப்படின்னு தம் கடிச்சிட்டு வருவார்.
ஆ. ஆ.
அது அவர் தான். அந்த ஒரு சீன் அவர் பண்ணியிருப்பார்.
ஆ.
அவர் எம்ஆர் ரத்த கண்ணீர் நாடகம் போட்டாருன்னா இவர் தான் மியூசிக் பற்றி இவரே அந்த பாட்டை பாடுவார், சிதம்பரச்சரம் பாட்டை.
ஆ. ம்.
எம்ஆர் கம்பெனி இருந்தவர்
ஓஹோ.
அடைக்கல சாமி.
ம்.
நல்ல ஒரு உரிமையான தொழிலாளி, எனக்கு ரொம்ப ரசித்து பிடிச்சி உள்ள தொழிலாளி அது. அப்புறம் இன்னொரு ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சுன்னா, இந்த ஊர் பேர் சொல்ல விரும்பலை. நாடகத்துக்கு போயிருக்கோம். எங்கள் அப்பா நாடகம்தான். எங்கள் அப்பா நாடகம்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம்.
ம்.
அந்த ஏரியாவிலே ஒரு பெரிய ரவுடி அவர்.
ம்.
யாராக இருந்தாலும் வெட்டி போடுவார், அடிச்சு விடுவார், செஞ்சுவார். அவருக்கு பேரை சொன்னாலே பயப்படுவாங்க.
ம்.
அவர் கொட்டாக்குள்ள நல்ல போதையில் உட்காந்துருக்காரு.
ம்.
போதையில் உட்காந்துருந்தோடனே இந்த வெள்ளையம்மா வேஷம் போடுற பொம்பளைய கோட்டைக்கு போய் கூப்பிடுறாரு.
ம்.